பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே இருபத்தி ஓராவது நாளாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா கபருக்குள் எவ்வாறு இறக்கப்பட்டது, கால் பகுதியினூடாக வைக்கப்பட்டுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா அவ்வாறு கபருக்குள் இழுத்து எடுக்கப்பட்டது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஹுஜ்ராவுக்குள் அமைந்திருக்கும் கபருக்குள் ஏதாவது பிடவைகள் விரிக்கப்பட்டதா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரிலே ஒரு சிவப்பு விரிப்பு விரிக்கப்பட்டதாகவும், இமாம் நவவி ரஹிமஹுல்லா அந்த விரிப்பை ஷுக்ரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடிமை ஷுக்ரான் என்பவர் அதை விரித்தார். விரிக்கும் பொழுது சொன்னார், கரிஹ்து அய்யல் பஸஹா அஹதுன் பஅத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இதை யாரும் அணியக்கூடாது என்று வெறுத்துதான் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்குள் விரித்தேன் என்பதாக ஷுக்ரான் சொல்லி காட்டுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்ட நேரம் இரவு நேரம்தான் அந்த ஹுஜ்ராவுக்குள் அடக்கப்பட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹுடைய வார்த்தை இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அடக்கும் சத்தத்தை நாம் அந்த மண்வெட்டிகளுடைய சத்தத்தை கேட்டோம். மின் ஆஹிரில் லைல் லைலத்தல் அர்பிஆ, புதன்கிழமை இரவு கடைசி நேரத்தில் நாம் அந்த சத்தத்தை கேட்டோம். இரவு நேரங்களில் ஜனாசாக்களை அடக்க முடியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஜனாசா இரவு நேரத்தில் தான் அடக்கப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஜனாசா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசாக்கள் எல்லாம் இரவு நேரத்தில் தான் அடக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹுஜ்ராவுக்குள் நபியுடைய கபர் உள்ளே எவ்வாறு அமைந்திருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் நம்முடைய காலத்திலும் கபரை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பிள்ளை குழியுள்ள கபர், மற்றது நேரான கபர். லஹத் என்று சொல்வது அந்த கபருக்கு, அதாவது நேராக வெட்டி விட்டு ஓரமாக வெட்டி ஜனாசாவை வைத்து விட்டு அதிலே செங்கல்லுகளை அடக்கும் வழக்கம் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரும் இந்த லஹத் என்ற கபராகத்தான் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த லஹதை தோண்டி அதற்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசாவை வைத்து அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த லஹதிலே எத்தனை கல் வைக்கப்பட்டது என்பதை கூட உலமாக்கள் சஹாபாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒன்பது கல் வைக்கப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கபருக்குள். அந்த ஒன்பது கல்லுடைய விடயத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி ஷரஹ் முஸ்லிம் அறுநூத்தி பதினேழாம் பக்கத்தில் இதை பதிவு செய்கிறார்கள். அதற்கு பிறகு கபருக்குள் மண்ணை போட்டார்கள். எதனால்? கையாலும் மண்வெட்டிகளாலும் மண்ணை போட்டார்கள். அதைத்தான் ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிய பொழுது சொன்னார்கள், யா அபதா அஜாப ரப்பன் தஆ, யா அபதா மன் ஜன்னத்துல் ஃபிர்தௌசி மஅவா, யா அபதா இலா ஜிப்ரீல நன்ஆ. வாப்பாவே, ரப்புடைய அழைப்பை ஏற்று விட்டீர்கள், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை ஒதுங்கும் தளமாக தேர்ந்தெடுத்து விட்டீர்கள், ஜிப்ரீல் உங்களுடைய மௌத்துடைய செய்தியை கொண்டு வந்தார் என்று சொல்லிவிட்டு அடக்கிவிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்த பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா அனஸ் அதாபத் அன்ஃபுசுக்கும் அன் தஹ்துவ அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துராப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்பின் மீது மண்ணை போடுவதற்கு உங்களது மனங்கள் எவ்வாறு இடம் கொடுத்தது அனஸே என்று கேட்டார்கள். கைகளாலும் மண்வெட்டிகளாலும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்கு மண் போட்டார்கள். மண்ணை போட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்கு மேல் தண்ணீர் ஊத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்கு மேல் ருஷாலா கபரிஹில் மா. ஸல்ல இமாம் பைஹகி ரஹிமஹுல்லாஹ் ஐநூத்தி எழுபத்தி ஆறு மூணாம் பாகம் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். கபருக்கு மேல் தண்ணீர் ஊத்தி சில பொடி கற்களையும் கபருக்கு மேல் போட்டார்கள். கபரை ஒரு ஜான் உயர்த்தியதாக கபரை பார்த்தவர்கள் அபூபக்கர் பின் ஐயாஷ் ரஹிமஹுல்லா போன்றவர்கள். கபரை பார்த்தவர்கள் இமாம் புகார் ரஹிமஹுல்லா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாகவும் பதிவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபர் ஒரு ஜான் ஒரு சான் உயர்த்தப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை ஏன் அல்லாஹ் அந்த அறைக்குள் ஆக்கினான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பாதுகாப்பதற்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே அறைக்குள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் பிதாயா வ நிஹாயாவிலே وقد جمع الله بينهما في التربة كما جمع بينهما في الحياة. வாழ்க்கையில் எவ்வாறு அல்லாஹ் அந்த இரண்டு பேரையும் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று மண்ணிலும் அல்லாஹ் அந்த அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒன்று சேர்த்து விட்டான் என்றார்கள் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவுடைய கடைசி விடயங்களை நாம் பார்த்தோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கொடுத்த பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி மா கான மின் ஷைஇன் அஹம்மு இலைய மின் ஸாலிக். இதைவிட எனக்கு பெரிய ஒரு கவலை இருக்கவில்லை என்ற கவலை தீர்ந்து விட்டதே என்று அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்படுவதை புகழ்ந்து அல்லாஹ்வை புகழ்ந்த ரிவாயத்தை இமாம் புகாரி மூவாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸ் போன்ற இடங்கள் பதிவு செய்கிறார்கள். எனவே மேலுள்ள படங்கள் எல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கபர் அமைந்திருக்கும் இடத்தை குறிக்கக்கூடிய மாதிரி படங்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனா கபருக்கு கீழால் தான் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கபரும் அதற்கு கீழ் ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய கபரும் அமைந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தலை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புஜங்களுக்கு பக்கத்திலும், உமர் ரலியல்லாஹுடைய தலை அபூபக்கர் ரலியல்லாஹுடைய புயங்கள் புஜங்களுக்கு பக்கத்திலும், அதாவது படி போன்ற நிலைமையில் இது அடக்கப்பட்டதாக உலமாக்கள் அழகான முறையில் எழுதியிருக்கின்றார்கள். எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஹுஜ்ரா ஷரீஃப் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள் அமைந்தது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபர் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹுடைய கபரடியில் உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிரயாணங்களிலிருந்து திரும்பி வந்தால் நின்று சலாம் சொல்லுவார்கள். யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்லிவிட்டு வாப்பாமார்களே என்று ஹஸ்ரத் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சலாம் சொல்லும் பழக்கம் இருந்தது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜியாரத்தை நசீபாக்குவானாக.